ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம அயலியோட அம்மா ஐபிஎஸ் அர்ச்சனா வந்து 20 வருஷமாக மறைச்சி தான் வச்சுருக்காங்க நம்ம வர்மா. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த சிலையில் அர்ச்சனா ஐபிஎஸ் இருந்திருக்கும் இல்லையா, அதை படித்து பார்த்துட்டு செம கடுப்பாகிறாங்க. அப்படின்னா 20 வருஷமா யாருக்குமே தெரியாம மறைச்சு வச்சவ இன்னொருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கானா இது சாதாரணமான விஷயம் கிடையாது. முதல்ல இதை எழுதி அனுப்புறவ யாருன்னு நாம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி வர்மா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்திராணிக்கு சந்தேகமாவே இருக்கு. நம்ம கபிலனை வந்து கடத்தினப்போ கபிலன் முகத்துல ஒரு துளி கூட பயம் வர இல்லை அப்படின்னா கண்டிப்பா கபிலன் ஏதோ ஒரு தப்பு பண்றான் அப்படின்னா அயலி வந்து சொல்ற மாதிரி கபிலன் வந்து ஏதோ தப்பு பண்றானா என்கிற மாதிரி இந்திராணி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம அயலி இங்கெல்லாம் பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது சிவா வந்து என்ன ஆச்சு அயலி, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னதும், இல்லை சிவா ஒன்று தெரியுமா, அந்த சிலைக்குள்ளே நான் அர்ஜுனா ஐபிஎஸ்ன்னு எழுதி வச்சேன். ஆனால் எனக்கு என்னவோ அந்த வர்மா பிடியில தான் என் அம்மா இருப்பாங்களோன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு போது எதை வச்சுக்கொண்டு அயலி சொல்கிறா அப்படின்னு சிவா வந்து கேட்குறாங்க. ஆமாம், நான் சந்தேகப்படுறது சரியாக போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வர்மா வந்து எனக்கு ஃபோன் அடிப்பான். அதே மாதிரி எப்படியாச்சும் என் அம்மாவோட பேரை யாரோ ஒருத்தங்க எழுதி அனுப்பியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க யார் என்ன இதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சிப்பான். எனக்கு என்னமோ அம்மா அவன் பிடியில தான் இருப்பாங்களோன்னு சந்தேகமாகவே இருக்கு அப்படின்னதும், அப்படி ஒரு விஷயம் நடந்தா சந்தோஷம் தானே அயலி, எப்படியாச்சும் அண்டியை வந்து கண்டுபிடிச்சிடலாம்ங்கிற மாதிரி சிவா வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வர்மா அயலிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏடி இதெல்லாம் உன் வேலை தானே அப்படின்னு போதும் என்ன சொல்ற, புரியுற மாதிரி பேசு அப்படின்னு அயலி சொன்னதும், இங்கே பாரு உண்மையை சொல்லு, ஒரு அந்த சிலையை வந்து மாற்றி அந்த சிலைக்குள்ள அர்ச்சனா ஐபிஎஸ்ன்னு ஒரு லெட்டர் இருந்துச்சு, அதை எழுதி வச்சது நீதானு அப்படின்னு போதும் உடனே அயலி வந்து இங்கே பாரு என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க, அதெல்லாம் நான் கிடையாது அப்படின்னதும், ஏய் நடிக்காத நடிக்காத, இங்கே பாரு அந்த பேர் வந்து யாருக்குமே இப்போ வரைக்கும் தெரியாது அப்படின்னா இப்படி ஒரு தந்திரமான வேலையை பார்த்தது உன்னை தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு போது, ஏய் ஆமாடா நான் தான் அந்த பேரை எழுதி வச்சேன், இப்போ என்ன அப்படின்னு போது வர்மா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே வர்மா வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்லையே குயிக்கா வந்து உண்மையை ஒத்துக்கொண்டுட்டேன், நம்ம இப்படி 20 வருஷமா மறைச்சு வச்ச இந்த பொம்பளையோட பேரை வந்து இன்னொருத்தி சொல்லியிருக்கான்னா அவ யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நான் அவ்வளோ ஆவலாக இருந்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் தெரிஞ்சுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு போதும் அயலி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் வர்மா, நீ என்ன சொல்கிற அப்படின்னா அவங்க உயிருடையா இருக்காங்க அப்படின்னு போதும். ஆமாம், நீ ஏன் பதற, ஏதோ நீ தான் அந்த அர்ச்சனாவோட சொந்த பொண்ணு மாதிரி அப்படின்னா நான் சந்தேகப்படுற போல அந்த அர்ச்சனாவோட சொந்த பொண்ணு நீ தானா அப்படின்னு போதும். உடனே அயலி வந்து இங்கே பாரு, அவங்க வேற யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டோட அம்மா தான். இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையா அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லு. எதுக்காக இப்படி 20 வருஷமா அவங்கள மறைச்சி வச்சிருக்க? ஒழுங்கு மரியாதையா அவங்கள நீ விடுவியா மாட்டியா அப்படின்னு போது என்ன என்ன ஏடி ரொம்ப பாசமாக பேசுகிற, இங்கே பாரு அப்படின்னா உன் ஃப்ரெண்ட் அம்மா மேலே உனக்கு அவ்வளோ அக்கறையா என்ன அப்படின்னு போதும். ஆமாம், இங்கே பாரு, அவங்கள எதுக்காக மறைச்சி வச்சிருக்கிறதெல்லாம் புரியாது. ஆனால் 20 வருஷமாக மறைச்சி வைக்கிற அளவுக்கு அவங்க அப்படி என்ன பாவம்டா உனக்கு பண்ணாங்க? இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையா அவங்கள விட்டுரு அப்படின்னு போது நீ கெஞ்சுறதெல்லாம் பார்த்தா அந்த அர்ச்சனாவோட சொந்த பொண்ணு மாதிரியே இருக்கே ஏடி, ஒருவேளை அவ்வளோ அக்கறையா இருக்கியா என்ன அப்படின்னு போதும். இங்கே பாரு, உன் கூட பேசலாம் எனக்கு டைம் இல்லை, ஒழுங்கா அவங்கள விடுவியா மாட்டியா அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, சரி, அந்த பொம்பளைய ரகசியமாக மறைச்சி வச்சிருந்தேன், ஆனால் இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியாத உண்மையை நீ வந்து தெரிஞ்சுக்கிட்ட, அதனால நான் அந்த பொம்பளைய விடணும்னா உனக்காக ஒரு வாய்ப்பு தரேன், நீ அதை பண்ணினா கண்டிப்பாக நான் அவங்கள வெளியில விட்டுருவான் அப்படின்னு போது சொல்லு. அவங்கள நீ வெளியில விடுறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னதும் பரவாயில்லையே, இவ்வளோ பாசமாக இருக்க, சொந்த பொண்ணாக இருந்தால் கூட இப்படி பாசம் காட்ட மாட்டாங்க. சரி, நான் விஷயத்துக்கே வரேன். இங்கே பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியுதுல்ல, உன் முகத்தை நான் நேருக்கு நேர் பார்க்கணும். முக்கியமாக தொலைஞ்சு போய்க்கே என்னோட சிலை, அந்த சிலையோட நீ என்னோட முகத்தை பார்க்கணும். ஏன்னா அந்த சிலை உன்கிட்ட தான் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னதோ அயலி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு வர்மா, நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு போற, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு போதும். இங்கே பாரு, உன் கூட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நீ ஆசைப்படுற மாதிரி அதான் அந்த ஐபிஎஸ் அர்ச்சனா இருக்கால, அவனுக்கு உயிரோட வேணும்னா நீ சிலையோட நேருக்கு நேராக என்னை வந்து பார்க்குற, மேட்டர் ஓவர் அப்படின்னுட்டு ஃபோனை வச்சதும் அயலி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. உடனே சிவா வந்து அயலி என்ன அப்படின்னு நம்ம சிவா வந்து கேட்குறாங்க. உடனே அயலி வந்து நம்ம சிவாவை ஹக் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அயலி என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படின்னு போதும், ஐயோ சிவா, அம்மா உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னதும் சிவாவும் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அயலி. அப்போது நீ நம்பினது வீண் போகலை, அந்தி உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னா வர்மா எதுக்காக 20 வருஷமா உங்கள் அம்மாவை மறைச்சி வச்சிருக்கணும்? ஆமா சிவா, அவன் எதுக்காக மறைச்சி வச்சிருக்கான், எதுக்காக இத்தனை நாளாக மறைச்சி வச்சான், இதெல்லாம் அடுத்த கேள்விக்கான பதில். ஆனால் எப்படியாச்சும் இப்போதைக்கு என் அம்மா உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சு போச்சு. அவன் என்னை வச்சு என்ன வேணும்னாலும் பண்ணுவான் என் அம்மாவை, அதனால எப்படியாச்சும் என் அம்மாவை நான் மீட்டெடுக்கணும் சிவா அப்படின்னு சொல்லி அயலி வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஆண்டிக்கு எதுவும் ஆகாது, இத்தனை நாளாக அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லை இல்லாமல் போனாங்களா, எந்த ஒரு அடையாளமும் நமக்கு கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு அவங்க உயிரோட இருக்காங்கன்னே தெரிஞ்சிருக்கு அயலி. இது எவ்வளோ பெரிய விஷயம். இத்தனை நாளாக உங்கள் அம்மாவை எதுவுமே பண்ணாத வருமா இப்போ வா பண்ண போகிறான். அவன் இவ்வளோ வருஷமாக வச்சிருக்கான்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி காரணம் இல்லாமலாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவை இத்தனை வருஷமாக உயிரோட வச்சு அவனுக்கு என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுத்தபடியா தானே அவங்க அவன் கஸ்டடியில் அவ்வளோ பத்திரமா இருக்கான். அப்படின்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய காரணம் இருக்கணும் அயலி. காரணம் இல்லாமலாம் வருமா இப்படி ஒருத்தங்களை 20 வருஷமா அதுவும் தலைமறைவா யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சிவா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா சிவா, நீங்க சொல்றது சரிதான். ஆனா என்ன ஆனாலும் சரி, அவன் எப்படியாச்சும் அவனை என்ன நேர்ல வந்து மீட் பண்ண சொல்றான். அதுவும் அந்த சிலை எடுத்துட்டு வந்து நாம தான் சிலை எடுத்துட்டோன்னு அவன் அப்படியே ப்ரூஃப் பண்ண மாதிரி பேசுறான். எப்படியாச்சும் நான் போய் அவன் நேர்ல நின்னா என் அம்மாவை காட்டுறேன்னு வேற சொல்லியிருக்கான். பேசாம நான் அவனை பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு போதும் அயலி முட்டாள்தனமா பேசாத, நீ போய் ஒரு வேளை அண்டியை வந்து கண்ணு முன்னாடி காமிக்காம விட்டா என்ன பண்ணுவா அப்படின்னு போதும். இங்க பாரு, வர்மா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆளா இருக்கான். ஒருவேளை கொடுத்த வாக்க மீறாதவனா இருப்பானோன்னு தோணுது, அதனாலதான் சொல்றான் அப்படின்னு போதும். இல்ல அயலி, எதுக்கும் வர்மா கிட்ட நாம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். அதே போல உன் அம்மாவை நல்லபடியா உயிரோட மீட்கிறதுக்கு உனக்கு என்ன உதவி வேணுமோ அத்தனை உதவியை நான் பண்ணுவேன், நீ எதை பத்தி யோசிக்காத அப்படின்னு சொல்லி சிவா வந்து அயலிக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம வர்மா கஸ்டடியில இருக்கிற நம்ம அயலியோட அம்மா அர்ச்சனாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க வயசு போய் ரொம்ப கோலமா இருக்காங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா நம்ம வர்மா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏய் அர்ச்சனா, 20 வருஷமா உன் பேரு இந்த ஊருலகத்துக்கு தெரியாம பல வருஷமா உன்னை மறைச்சு வச்சிட்டு இருக்கா. ஆனா இன்னைக்கு புதுசா ஒருத்தையும் முளைச்சு வந்து என்னையே ஆட்டி படைக்கிறா. அது மட்டும் இல்லாம உன் பேரை சொல்லியே என்கிட்ட விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு போதும். அப்போதான் அர்ச்சனாவே வந்து கண் முழிச்சு வர்மாவை பார்த்து முறைக்கிறாங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா என்ன இத்தனை நாளா என் மூஞ்ச பார்க்காத நீ பாக்குற, என்ன யோசிக்கிறியா, என்னடா ஒரு வேளை நம்ம பொண்ணா இருக்குமோன்னு என்ன சொல்லு அப்படின்னு போதும் அர்ச்சனாவுக்கு ஒரு மார்க்கமா இருக்கு. ஒருவேளை நம்ம பேரை வந்து எழுதி அனுப்புனது நம்ம பொண்ணா இருக்குமோன்னு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே ஆயிலே அவங்க அம்மா வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா சீன் ரொம்ப நல்லா இருக்கும்.